நீங்கள் ஒரு வருடத்திற்கும் மேலாக கருத்தரிக்க முயற்சி செய்தும் இன்னும் கருத்தரிக்கவில்லையா? நோவா IVF இன் முன்னணி கருவுறுதல் நிபுணர்களுடன் இலவசமாக ஆலோசனை செய்யுங்கள்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
முஸ்லீம் ப்ராப்பர்ட்டி நம்ம எடுக்கலான்றதுனால பிளான் பண்ணிட்டு வந்தாரா, எதனால் வந்தாருன்னு தெரியல. அக்பர் அலி பாய் எல்ஐ பில்டர்ஸ் அவர். அந்த பில்டர் எனக்கு பார்த்த அட்வொகேட்டு எல்லாமே ஒன்றாவே வந்து நான் பார்த்து உங்களுக்கு முடிச்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு 13 வருஷமாக கோர்ட்டில் கேஸ் நடக்குதுங்க. அந்த கோர்ட்டில் கேஸ் இருக்கும்போது எப்படி வந்து ஃப்ளாட்டை கட்டி விற்கலாம்? நான் எந்த அட்வொகேட் கிட்ட போனாலும் யாருமே சரியில்லைங்க. அக்பர் அலின்றவன் வந்து ஊரில் இருந்த பையன் அவன் வந்து எப்படி இந்த எங்களோட ப்ராப்பர்ட்டி வந்து எடுக்கணும்னு வந்து இருக்கிறான். அப்போ அவன் திருடாதானே அக்பர் அலின்றவன். நான் வந்து ரோட்டில் படுத்து தூங்குறேன்னு போட்டு இருக்கிறாங்க அந்த பசங்க. நான் ரோட்டில் படுத்தேனே வச்சுங்களேன், அந்த ஃபோட்டோ ஒரு ஸ்டில் ஒன்று எடுக்கணுமா எடுக்கக்கூடாதா? அது எதுக்கு என் ஹஸ்பண்ட் பேரை எதுக்கு இவனுங்க கெடுக்கணும்? யார் இவனுங்க என் ஹஸ்பண்ட் பேரை கெடுக்குது? அவரை பற்றி என்ன தெரியும்?
அவருக்கு நீங்க ஃபோன் பண்ணி பேசினீங்களே, ஏன்டா தம்பி இப்படி போட்ட அப்படின்னு?
ஃபோன் பண்ணி பேசுனாங்க. ஹலோன்னாரு. ஏன்பா இப்படி போட்டோன்னு அன்றைக்கி வச்சு பிளாக் தான், பிளாக் லிஸ்ட்டில் போட்டார் அவர். வேறு எங்கள் பசங்க நம்பரில் போட்டால் அவங்களும் வந்து பிளாக் பண்ணிட்டாங்க. ஒரு அட்வொகேட்டை வச்சு நான் பேசினேன். திமுறா சொல்கிறேன், என்ன பண்ணிக்கிறீங்களா பண்ணிங்கன்ன உடனே தான் நான் ஸ்டேஷனுக்கே போனேன். நான்
நீங்க தப்பு தப்பா திரும்ப போடுற, திரும்ப பிளாட்ஃபாரத்தில் தூங்குற போல போடுறீங்க, போட்டு வச்சுக்கிறீங்க.
மேடம், நீங்க என்ன பேசுனீங்க, நீங்க என்ன பண்ணீங்கன்னா அதான் போட்டேன். நீங்க என்ன பண்றீங்களோ பண்ணுங்க வைங்க.
ஒன்றும் இல்லைங்க, மதுரையிலேருந்து எத்தனை ஃபோன் தெரியுமா? நீங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறீங்களே, நீங்கள் என் வீட்டோட வாங்க, உங்களுக்கு என்ன கஷ்டம்? அப்போ ராஜசேகர் சார் வந்து சம்பாரிச்சதை தான் என்ன பண்ணீங்க? அவர் வந்து நல்லா தான் சேர்த்து வச்சார், அழிச்சது நான் தான்.
உங்க வீட்டுக்காரர் இல்லாத இந்த ஒரு வாழ்க்கை உங்களுக்கு எப்படி இருக்கு?
எனக்கு என் வீட்டுக்காரர் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்க்கை கிடையாதுமா. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாங்கள் லவ் மேரேஜ் தான். 30 வருஷம் நான் வாழ்ந்தேன்னா அவரோட அன்பு தான். அவரோட அன்பு, அவரோட சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம். எனக்கு வந்து எங்கேயுமே ஒரு நாள் யார் வீட்லேயும் விட்டது கிடையாது. ஒரு கமெண்டில் பண்ணியிருக்கிறாங்க, ஃபஸ்ட்டு ஒய்ஃபு ரெண்டாவது ஒய்ஃபுன்னு சொல்லிட்டு ஒரு இதில் வந்திருக்குது. நான் தெரியாமல் கேட்குறேன், கமெண்ட் பண்ண வேண்டியது தான். என்ன அவ்வளோ கேவலமாக உங்களுக்கு ஆயிட்டாரு? யார் கையை பிடிச்சிட்டாரு? அப்படியே யார் கையை என்ன பிடிச்சிருந்தாலும் நீங்கள் சம்மந்தப்பட்டு தானே கையை பிடிச்சிருப்பாரு. அப்புறம் எதுக்கு நீங்கள் அவரை தப்பாக பேசுகிறீங்க? நீங்கள் ஏங்க ஃபஸ்ட்டு மனைவிக்கே எதுவோ தெரியாது அவரை பற்றி. வந்து வாழ்ந்தாங்க போனாங்க, முடிஞ்சு போச்சு கதை. அப்புறம் நான் 30 வருஷம் வாழ்ந்தவளுக்கு எனக்கு தெரியாதா யார் எப்படின்னு? அவர் இல்லாத வாழ்க்கை எனக்கு வாழ்க்கை கிடையாதுங்க. கொஞ்சம் தண்ணி அடிப்பார். ஏங்க இந்த காலத்தில் பொம்பளைங்க தண்ணி அடிக்கும் போது ஆம்பளைங்க தண்ணி அடிக்கிறதுக்கு எத்தனை நிமிஷம் ஆகும்?
My dear பூதம், சரவணன் மீனாட்சி, அப்புறம் பல சீரியல்கள் பல படங்கள் மூலமா நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பரிச்சயமான நடிகர் ராஜசேகர் அவருடைய மனைவி தாரா ராஜசேகர் அவங்கள கேடகம் அப்படின்ற யூடியூப் சேனல் வச்சிருக்கிற பிரவீன் அப்படின்ற ஒரு ஆங்கர் அப்ரோச் பண்ணி இன்டர்வியூ கொடுங்கன்னு சொல்லி இன்டர்வியூ எடுத்ததுக்கு அப்புறமா பிரபல நடிகரின் மனைவி ரோட்டில் பிச்சை அடிக்கிறார், ரோட்டில் படுத்து கிடக்கிறார் அப்படின்னு கேவலமா தம்ப்நெயில் வச்சு அது மூலயமா வியூஸை பார்த்துட்டு நிறைய பிரச்சனை உண்டு பண்ணி உங்களோட மதிப்பு மரியாதையை குறைச்சி பெரிய பிரச்சனை உண்டாக்கியிருக்காங்க. ஸோ அந்த யூடியூபர் கால் பண்ணி கேட்டோம் வச்சுக்கோங்களேன், அப்படிதான் பண்ணுவோம், என்ன பண்ணுவீங்க அப்படின்னு திமிரா வேற பேசியிருக்காங்க. அந்த யூடியூபர் பண்ண அந்த எச்ச வேலையால ரொம்ப மனசுடைஞ்சிருக்காங்க தாரா ராஜசேகர். இப்போ அவங்க நம்ம கூட இருக்கிறாங்க. என்ன நடந்துச்சு, அந்த எச்ச வேலை பண்ண யூடியூபர் யார் அப்படின்னு நிறைய விஷயங்களை அவங்ககிட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் அம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கிறேம்மா நான்.
எங்க NewsGlitz சேனலுக்கு நீங்க கால் பண்ணி கேடகம் யூடியூப் சேனல் வந்து ஒரு யூடியூபர் வந்து உங்களை வந்து வற்புறுத்தி பேட்டி எடுத்து நல்ல முறையில் போட்டாலும் பரவாயில்ல, ஆனால் வந்து நீங்கள் வந்து கணவர் விட்டதுக்கப்புறம் சொத்துக்களை இழந்து ரோட்டில் பிச்சை எடுக்கிறேன் அப்படின்ற அளவுக்கு போட்டாங்க தம்பி, எங்களுக்கு ரொம்ப சங்கட்டமாக இருக்குது, இதை பற்றி கொஞ்சம் பேசணும் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. இப்போ நம்ம வீட்டுக்கே வந்தாச்சு.
கண்டிப்பாக.
என்ன நடந்தது, யார் அந்த யூடியூபர், உங்களை எப்படி அப்ரோச் பண்ணாங்க, என்ன பிரச்சனை?
எனக்கு வந்து சன் நியூஸ்லேருந்து ஒரு 2 வருஷமாக தொல்லை பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் சன் நியூஸ் சேனல்லேருந்து வரோங்க, நீங்கள் பேட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு அவ்வளோ விருப்பம் இல்லை கொடுக்கறதுக்கு. சரி எதுக்கு கொடுக்கணும் அப்படின்றது என் கஷ்டம் என்னோட போட்டோம், நம்ம எதுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கணும்னு நான் அப்படியே விட்டேன். இல்லை இல்லை நீங்கள் கொஞ்சம் ஷூட்டிங்கை பற்றியாவது பேசணும், நீங்கள் எங்கள் சேனலுக்கு கொஞ்சம் பேசினா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு இதை தான் வந்து சொல்லிட்டு இருந்தா போல். நான் என்ன சொன்னேன்னா, இல்லை எனக்கு ஷூட்டிங்கில் பற்றி நான் பேசுறதுக்கு எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க, என்னுடைய ப்ராப்பர்ட்டியை பற்றி ஒன்றா பேசுறதுன்னு தான் நீங்கள் வாங்க அப்படின்னேன். சரி நீங்கள் ப்ராப்பர்ட்டியை மட்டும் நீங்கள் பேசுவீங்களா? நான் ப்ராப்பர்ட்டியை பற்றி தான்மா நான் பேசணும், ஷூட்டிங் ஆளுங்களை பற்றி எனக்கு தேவையில்லை எனக்கு அப்படின்னோடனே சரின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. திரும்ப ஒரு 2 நாளாக வந்து நைட்டு பகல் எனக்கு தொல்லை, நீங்கள் வந்து கொடுங்க நான் வந்துடுறேன், நான் வந்து இங்கே நிற்கிறேன் அங்கே நிற்கிறேன், நீங்கள் எங்கேயும் நிற்க வேண்டாம், நான் சொல்கிற டைம் வாங்க, நீங்கள் உங்கள் சொல்கிற டைமுக்கெல்லாம் நான் வர வேண்டிய அவசியமும் இல்லை, நான் வரமாட்டேன்ப்பா, நான் நினச்சா கோவிலில் இருப்பேன், எங்கன்னா இருப்பேன், யார் வீட்டிலன்னா இருப்பேன், எதுக்கு தேவையில்லாத நீங்கள் வந்து வேஸ்ட் ஆகாதீங்க அப்படின்னு சொல்லும்போது ஒரு தடவை என்ன பண்ண போகிறேன், நான் காலையில் வந்துடுறேன்னாரு. சரி காலையில் வாங்கன்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணார், மத்தியானம் ஒரு 2 மணி இருக்கும், 2 மணிக்கு நான் வந்துட்டேம்மா அப்படின்னாரு. சரி நீங்கள் வாங்கன்னு சொல்லிவிட்டு நான் வந்து வீட்டிலேருந்து கிளம்பி, எங்கேப்பா நீங்கள் பேச போகிறீங்க அப்படின்னோடனே, இல்லை இல்லை நான் ரோட்டில் தான் வந்து பேசணும்னு இருக்கிறேன். சரி வாமா ரோடுக்கு, எந்த இடத்துல வரணும், ஏதாவது பார்க் ஏதாவது இருக்குமா? நான் என்ன சொன்னேன்னா, எங்கள் ஏரியாவில் பார்க்கு ஒன்று ஃபோர் மஹாலில் தான் இருக்குது, வேறு எங்கேயுமே கிடையாது. உங்களுக்கு எங்கே தோணுதோ நீங்கள் பேசுங்க, பேச சொன்னால் நான் பேசுகிறேன், தப்பு கிடையாது. ஆனால் ப்ராப்பர்ட்டி விஷயம் தான், திருப்பி திருப்பி நான் வந்து ப்ராப்பர்ட்டி விஷயம் தான் நான் பேசணும்னு நினச்சேன். சரின்னு சொல்லிட்டு வந்தாங்க, பேசுனாங்க எல்லாமே. ஸ்லோவாக வந்து உங்கள் ஹஸ்பண்ட் என்ன பண்ணார், உங்களுக்கு என்ன இது பண்ணார், இந்த ஒரு சில கேள்வி ஷூட்டிங்கில் கேட்கும்போது எனக்கு நான் சொல்ல, நான் ஒரு 3-4 இடம் இருக்குதுங்க எங்களுது, எல்லாம் கோடி கணக்கு தான் போகுது. அதில் வந்து ஒரு அக்பர் அலி பாய்ன்ற ஒரு எங்களை வந்து கோயில் மனன்னு சொல்லிட்டு ஏமாற்றிட்டாரு. வக்கீலுங்க பேச சொல்லும்போது சரி மறுநாள் போனாக்கா, இல்லைம்மா நீங்கள் கோர்ட்டில் கேஸ் போட்டால் தான் நல்லாயிருக்கும், ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது சரின்னு சொன்னேன் நான். உதயை போய் பார்த்ததுக்கு நல்லா தெரியும், அவங்க ராஜசேகர் ஒய்ஃப் நல்லா தெரியும். என்ன ஹெல்ப் பண்ணணுமா உங்களுக்கு, ஹவுசிங் போர்டு ஏதாவது வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் நல்லபடியாக தான் பேசினார். நான் சொன்னேன், ஹவுசிங் போர்டை பற்றி இல்லைங்க, என்னுடைய ப்ராப்பர்ட்டி பற்றி தான் பேசணுன்னாக்கா, எது இருந்தாலும் வந்து செந்தில் அவருடைய பிஏ அவர்கிட்ட வந்து செந்தில் சார்கிட்ட நீங்கள் எது வேணாலும் சொல்லுங்கள், அவர் பார்த்துடுவார். சரின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு பேசிட்டு வந்துட்டோம். ப்ராப்பர்ட்டி வந்து அதை கரெக்டாக கண்டுபிடிச்சிருக்கிறார் பாரு. ஒரு மூலையில் முஸ்லீம் ப்ராப்பர்ட்டி நம்ம எடுக்கலான்றதுனால பிளான் பண்ணிட்டு வந்தாரா, எதனால் வந்தாருன்னு தெரியல. அக்பர் அலி பாய் எல்ஐ பில்டர்ஸ், அவர் பில்டர், அவர் பெரிய பில்டர் அவர். அந்த பில்டர் எனக்கு பார்த்த அட்வொகேட்டு எல்லாமே ஒன்றாவே வந்து நான் பார்த்து உங்களுக்கு முடிச்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோர்ட்டில் கேஸ் போட்டு 13 வருஷமாக கோர்ட்டில் கேஸ் நடக்குதுங்க. அந்த கோர்ட்டில் கேஸ் இருக்கும்போது எப்படி வந்து ஃப்ளாட்டை கட்டி விற்கலாம்? அப்போ ஜட்ஜுக்கு வந்தது என்ன தெரியும்னா, உங்கள் ப்ராப்பர்ட்டியில் இது முஸ்லீமோட ப்ராப்பர்ட்டி, இது யார் ப்ராப்பர்ட்டி எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு அந்த கேஸ் கட்ட அப்படியே தூக்கி வச்சிட்டாரு ஜட்ஜு. எங்கள் வீட்டுக்காரர் என்ன பண்ணாருன்னா, அவர் ஒரு ஒரு இதுவில் போயிட்டு ஒரு ஒரு பேப்பரை பொறுக்கி ஒன்று ஒன்றுத்துக்கு ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் போய் எல்லாமே போய் எடுத்துன்னு வந்து கோர்ட்டில் கேஸ் போட்டோம். நான் எந்த அட்வொகேட் கிட்ட போனாலும் யாருமே சரியில்லைங்க. அக்பர் அலின்றவன் வந்து அவன் வந்து கீரைக்காரன், அவன் ஊரில் இருந்த பையன், அவன் வந்து எப்படி இந்த எங்களோட ப்ராப்பர்ட்டி வந்து எடுக்கணும்னு வந்து இருக்கிறான். அப்போ அவன் திருடாதானே அக்பர் அலின்றவன்.
அவர் என்ன பண்ணாரு, அதனால நீங்க எந்த வழியில பாதிக்கப்பட்டீங்க?
எல்லாருக்கும் தலையை ஆட்டிட்டு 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 கடைசியில் போய் நான் பிச்சை எடுக்கிற போல போட்டு நான் வந்து ரோட்டில் படுத்து தூங்குறேன்னு போட்டு இருக்கிறாங்க அந்த பசங்க. நான் ரோட்டில் படுத்தேனே வச்சுங்களேன், அந்த ஃபோட்டோ ஒரு ஸ்டில் ஒன்று எடுக்கணுமா எடுக்கக்கூடாதா? அது எதுக்கு என் ஹஸ்பண்ட் பேரை எதுக்கு இவனுங்க கெடுக்கணும்? யார் இவனுங்க என் ஹஸ்பண்ட் பேரை கெடுக்குது? அவரை பற்றி என்ன தெரியும்? இவர் வந்து அந்த ஒரு படம் டைரக்டர் பண்ணும்போதே இவனுங்க அந்த பசங்க பிறந்து இருக்க மாட்டானுங்களே, இவங்களுக்கு என்ன தெரியும் இவரை பற்றி? நான் கேட்குறேன், எதுக்கு அந்த தப்பு தப்பாக போடணும்? ஒன்றே இல்லைங்க, மதுரையிலேருந்து எத்தனை ஃபோன் தெரியுமா? நீங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறீங்களே, நீங்கள் என் வீட்டோட வாங்க, உங்களுக்கு என்ன கஷ்டம்? அப்போ ராஜசேகர் சார் வந்து சம்பாரிச்சதை தான் என்ன பண்ணீங்க? ஒரு சில கேள்விங்க அவர் வந்து நல்லா தான் சேர்த்து வச்சார். அழிச்சது நான் தான். எப்படின்னா, அவர் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது லட்சக்கணக்காக என்னால் வந்து வட்டிக்கு வாங்கிட்டு என்னால் வந்து யாருமே வந்து முன்னுக்கு வந்து என் குடும்பமாக அவங்க குடும்பமாக வந்து நான் வந்து செலவு பண்ணுறேன்னு சொல்லிட்டு யாரும் ஹாஸ்பிட்டலில் பண்ணல. அப்போ அவர் வச்சிருந்த நகைங்க, அவர் வந்து ஒரு சில ப்ராப்பர்ட்டி எனக்கு வாங்கி கொடுத்ததெல்லாம் நான் விற்று என்னுடைய கடத்தை கொடுத்தேன்.
ஆனா அந்த கேடகம் யூடியூப்ல உங்களோட வீடியோஸ் கீழே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாரும் என்ன கமெண்ட் பண்ணியிருக்காங்கன்னா, ஐயோ பாவம், அப்பேற்பட்ட நடிகரோட மனைவிக்கு இப்படியா, யாருன்னா உதவி பண்ணுங்க, அந்த அம்மாவுக்கு காசு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி நம்பிட்டாங்க.
ஏங்க நான் அப்படி கேட்கணுன்னா நான் வந்து பெரிய திரையிலேயே போய் நான் கேட்டிருப்பேனே, என் ஹஸ்பண்டு இவ்வளோ இறந்துட்டார் நான் கஷ்டப்படுறேன்னு சொல்லிட்டு ஏன் போய் கேட்டிருக்கலாமே, ஏன் கேட்கல? கஷ்டப்படுறது உண்மைங்க. யார்கிட்டையும் போய் காசு கேட்கணும்னு அவசியம் எனக்கு அவசியம் கிடையாதுங்க. எனக்கு தலையெழுத்தும் கிடையாது. கேட்டு பார்ப்பேன், யாராவது கொடுக்குறாங்களா ஓகே, கொடுக்கலையா எதுக்கு நம்ம போய் அவங்கள போய் கெஞ்சணும்?
ஆக்சுவலாக நேர்களே, கேடகம் இந்த யூடியூபர் பார்த்தீங்கன்னா கீழே வந்து டைட்டில் எப்படி போட்டிருக்காங்கன்னா, நடுரோட்டில் பிச்சை எடுத்த, ரொம்ப நடுரோட்டில் படுத்த ராஜசேகர் அவருடைய மனைவி அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. ஆனால் எங்கள் வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது அம்மா வந்து 2 BHK ஃப்ளாட்டில் தான் இருக்கிறாங்க. அந்த யூடியூப்காரன் சொன்ன அளவுக்குலாம் மோசமாக இல்லை. அந்த வியாபாரத்துக்காக அந்த வியூஸ் போனோம், அதில் ஒரு 4 காசு பார்க்கணுன்றதுக்காக அந்த யூடியூபர் வந்து இந்த எச்சாலையை பார்த்துருக்காரு. அவருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி பேசினீங்களே, ஏன்டா தம்பி இப்படி போட்ட அப்படின்னு?
ஃபோன் பண்ணி பேசுனாங்க. ஹலோன்னாரு. ஏன்பா இப்படி போட்டோன்னே அன்றைக்கி வச்சு பிளாக் தான், பிளாக் லிஸ்ட்டில் போட்டார் அவர். வேறு எங்கள் பசங்க நம்பரில் போட்டால் அவங்களும் வந்து பிளாக் பண்ணிட்டாங்க. அப்புறம் நான் அவரை எங்கே போய் பார்க்கறது? நேராக என்ன பண்ணேன், ஸ்டேஷனுக்கு போயிட்டேன் நான். ஒரு அட்வொகேட்டை வச்சு நான் பேசினேன். அந்த ஃபுல்லாக எடுத்துகிட்டு பிச்சை எடுக்கிறதெல்லாம் விட்டுருமா, அதெல்லாம் நல்லா இல்லை, எதுக்கு அவங்கள போடுறேன்னா என்ன பண்ணிக்கிறீங்களா பண்ணிங்க. ஏங்க திமுறா சொல்கிறேன், என்ன பண்ணிக்கிறீங்களா பண்ணிங்கன்ன உடனே தான் நான் ஸ்டேஷனுக்கே போனேன். நான்
ஹலோ,
அதை அந்த நீங்க அந்த ஃபுல்லாவே எடுங்க. நீங்க போடாதீங்க தயவு செய்து.
எதை எடுங்க?
ஃபுல்லாவே எடுங்க நீங்க.
எதை மேடம் ஃபுல்லா எடுக்கணும்?
இப்ப நான் பேசுனதெல்லாம் ஃபுல்லாவே எடுங்க, தேவையில்லை எடுங்க. நீங்க தப்பு தப்பா திரும்ப போடுற, திரும்ப பிளாட்ஃபாரத்துல தூங்குற போல போடுறீங்க, போட்டு வச்சுக்கிறீங்க.
மேடம், நீங்க என்ன பேசுனீங்க, நீங்க என்ன பண்ணீங்கன்னா அதான் போட்டேன். நீங்க என்ன பண்றீங்களோ பண்ணுங்க வைங்க.
லைசன்ஸ் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றுமே இல்லாத நான் சன் நியூஸ்லேருந்து நான் வந்திருக்கிறேன்னு சொல்லிட்டு அதே பொய். அப்புறம் அதை வெளியே வரும்போது தானேங்க வந்து கேடகம்ன்ற ஒரு இதுவே எனக்கு தெரியும். சேனல் இல்லைன்னா தெரியாதுங்க எனக்கு யூடியூப்பு.
உங்களுடைய பொருளாதார நிலைமை எப்படி இருக்கு? நீங்க எந்த மாதிரி ஒரு வாழ்க்கை இப்போ வாழ்ந்துட்டு இருக்கீங்க, கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நான் வந்து சாரி பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். அரிசி ஒரு 30 மூட்டை, 40 மூட்டை, 50 மூட்டை அப்படி வாங்கினேன்னா ஹோல்சேல் ரேட்லேருந்து வாங்கின்னு வந்துட்டு இங்கே மாதம் கணக்கு போடுவேன். அந்த ஒரு வருமானம் வந்தது தான் வீட்டு வாடகை. என் குழந்தைங்க ஒரு 100 குழந்தைங்க இருக்குது, பூனைங்க நாய்ங்க
பூனைங்க நாய்ங்களா? நான் டக்குனு பயந்துட்டேன். 100 குழந்தைங்களா?
100 பேர் இருக்கிறாங்க. என் வீட்டில் இங்கே மட்டும் எப்படியும் 15 இருக்கும். இந்த தெருவில் ஒரு 50 பூனைங்க நாய்ங்க இருக்கும். அவங்களுக்கு வந்து நான் சாப்பாடு வைக்கிற பழக்கம் உண்டு. என் வீட்டில் வந்து 5 வேளை பூஜை நடக்கும். நெய்வேத்தியம் என் சாமிக்கு வைப்பேன். அதுங்களால் வந்து எனக்கு பொழுது போகுது. இப்போ நான் சண்டை போடணுன்னா என் பூனைங்களாண்ட வச்சு ஆய் போயின்னு ஒரு கற்று கத்துவேன், ஓடுங்க. அதுங்க கொஞ்சம் என்னான்னு என்னையும் கத்துங்க. அதில் ஒரு வாழ்க்கை போயிட்டு இருக்குது எனக்கு. அடுத்தது ரோட்டில் போனோன்னா கொஞ்சம் வேடிக்கை பார்ப்பேன்.
உங்க வீட்டுக்காரர் இல்லாத இந்த ஒரு வாழ்க்கை உங்களுக்கு எப்படி இருக்கு?
எனக்கு என் வீட்டுக்காரர் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்க்கை கிடையாதுமா. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாங்கள் லவ் மேரேஜ் தான். 30 வருஷம் நான் வாழ்ந்தேன்னா அவரோட அன்பு தான். அவரோட அன்பு, அவரோட சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம். எனக்கு வந்து எங்கேயுமே ஒரு நாள் யார் வீட்லேயும் விட்டது கிடையாது.
ராஜசேகர் சாரை பொறுத்த வரைக்கும் எங்க எல்லாருக்குமே ஒரு நல்ல நடிகராக தெரியும். உங்களுக்கு அவர் எப்படிப்பட்ட ஒரு கணவர், சமுதாயத்துக்கு எப்படிப்பட்ட ஒரு மனிதர்? ஏன்னா உங்களுக்கு தான் தெரியும், நீங்க தான் குடும்பம் நடத்திருக்கீங்க.
கொஞ்சம் தண்ணி அடிப்பார். ஏங்க இந்த காலத்தில் பொம்பளைங்க தண்ணி அடிக்கும் போது ஆம்பளைங்க தண்ணி அடிக்கிறதுக்கு எத்தனை நிமிஷம் ஆகும்?
இல்லை, அதை ஓப்பனாக சொல்றீங்களே மீடியாவில், பரவாயில்லையா?
உலகமே தண்ணி அடிப்பாருன்னு தெரியுங்க. தண்ணி அடிக்க மாட்டார். நான் வந்து எங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப நல்லவர், ஓஹோன்றது கிடையாது, நல்லவர். என்னை பொறுத்தவரை அவர் ரொம்ப நல்லவர். கொஞ்ச நாள் வந்து பாருக்கு போயிட்டு இருந்தார். பாரில் சரியில்லைன்னொடனே வீட்டுக்கு வந்து தண்ணி அடிப்பார். தண்ணி 555 சிகரெட்டு, அது ரெண்டு உலகம் அவருக்கு. எவ்வளோ சம்பாரிச்சாலும் ஒரு ரூபாய் எடுக்க மாட்டார். அப்படியே 1 லட்ச ரூபா பேங்க்கில் செக்கு போட்டேன்ப்பா, உனக்கு என்ன வேணுமோ போய் எடுத்துக்கோ. ஒரு கமெண்டில் பண்ணியிருக்கிறாங்க, ஃபஸ்ட்டு ஒய்ஃபு ரெண்டாவது ஒய்ஃபுன்னு சொல்லிட்டு ஒரு இதில் வந்திருக்குது. நான் தெரியாமல் கேட்குறேன், பொம்பளையே மேல் விழுந்துக்குன்னு என் வீட்டுக்காரர்கிட்ட வந்தாங்கன்னா என் வீட்டுக்காரர் என்ன பண்ணுவார்? கமெண்ட் பண்ண வேண்டியது தான். என்ன அவ்வளோ கேவலமாக உங்களுக்கு ஆயிட்டாரு, யார் கையை பிடிச்சிட்டாரு? அப்படியே யார் கையை என்ன பிடிச்சிருந்தாலும் நீங்கள் சம்மந்தப்பட்டு தானே கையை பிடிச்சிருப்பாரு. அப்புறம் எதுக்கு நீங்கள் அவரை தப்பாக பேசுகிறீங்க? நீங்கள் ஏங்க ஃபஸ்ட்டு மனைவிக்கே எதுவோ தெரியாது அவரை பற்றி. வந்து வாழ்ந்தாங்க போனாங்க முடிஞ்சு போச்சு கதை. அப்புறம் நான் 30 வருஷம் வாழ்ந்தவளுக்கு எனக்கு தெரியாதா யார் எப்படின்னு? அவர் இல்லாத வாழ்க்கை எனக்கு வாழ்க்கை கிடையாதுங்க. அவர் அப்போல ஒரு தங்கமானவரும் கிடையாது யாரும், அவர் அப்போல ஒரு கோவக்காரும் யாரும் கிடையாது. கோவத்துலேயே வந்து ஷூட்டிங்கில் கூட சரி கூட்டு போவார். அவரை கூட்டுன்னு போயிட்டு நான் ஷூட்டிங்கில் அந்த பேக்கை கீக்கை தூக்கின்னு ஓடுவோம். 3 மணி 2 மணி ஷூட்டிங்னா ஓடுவோம் தூக்கின்னு. டிஃபனை கொடுப்பேன், காஃபியை கொடுப்பேன், எல்லாம் வச்சுட்டு அப்படியே ஒரு பேப்பரை படிப்பார். போனவுடனே பேப்பர் எல்லாமே முடிச்சிட்ட பிறகு பேப்பர் படிச்சுட்டு பிறகு ஒரு பார்வை அப்படி பார்ப்பார், அந்த பெரிய பெரிய கண்ணை வச்சுட்டு. அப்போ அந்த பார்வையில் என்ன அர்த்தம்னா, என்னை மேக்கப் போட்டிருப்பா அப்படின்னுவார். ஒரு சில நேரம் மூடு நல்லா இருந்தாக்கா எல்லாருக்கிட்ட ஜாலியாக பேசுவார். ஆனால் சாமிங்களை பற்றி நிறைய ஆன்மீகம் அவருக்கு ரொம்ப பிடிக்கும்.
நல்ல ஆக்டர், நல்ல திறமையான மனுஷன், இன்னும் கொஞ்சம் லெவல் நிறைய வந்திருக்கலாம், பட் ஏதோ ஒரு இடத்துல அவர் வந்து தவற விட்டாரோ அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
அது கண்டிப்பாக சொல்லுவாங்க. அது எதனாலன்னாக்கா இவர் வந்து யாருக்கும் வணங்க மாட்டார். இப்போ நான் வந்து அப்படி கிடையாது. இவர் வீட்டில் இருந்தால் கூட நானே ஃபோன் பண்ணியப்பா ஒரு சான்ஸ் இருந்தால் சொல்லாம்ப்பா, சும்மா இருக்கிற எங்களுக்கு போர் அடிக்குது இல்லையா, போர் அடிக்குது எனக்கு போர் அடிக்குதுமா, நான் வருவேன் ஷூட்டை பார்ப்பேன், கொஞ்சம் பேசுவேன் கொள்வேன், எனக்கும் போர் அடிக்குதுப்பா பசங்க இல்லைன்னொன்னே ஷூட்டிங்கில் வந்து அந்த சீரியலில் வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க. விஜய் டிவி ரமணன் சார், உங்களுக்கு கோடானா கோடி நான் நமஸ்காரம் பண்ணுறேன். எனக்கு வந்து பயங்கர ஹெல்ப் பண்ணியிருக்கிறார் ரமணன் சார். எதனாலனா நாங்கள் கஷ்டப்படும் போதெல்லாம் ரமணன் சாருக்கு இவர் ஃபோன் பண்ணுவார். சார் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குதுன்னொடனே உடனே போட்டலாம் சார் சீரியல், உங்களுக்கு நல்ல இது நான் சீன் கொடுத்துட்றேன் சார் அப்படின்னு சொல்லிடுவார்.
இது ஒரு பொன் மாலை பொழுது, அதை கேட்கும்போது உங்களுக்கு என்ன தோணும்?
கேட்கும்போது எனக்கு சந்தோஷமாகவும் இருக்கும், மனசு கஷ்டமாகவும் இருக்கும். அடுத்தது இவர் வந்து நல்ல முன்னுக்கு வந்திருக்கலாங்க. என் ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப புத்திசாலி, பயங்கர மூளை. இப்போ நீங்கள் பேசிகிட்டே இருக்கும்போது நீங்கள் யாருன்னு ஃபுல்லாகவே அவர் இது பண்ணிடுவார். அப்படி இருக்கும்போது இவரை வந்து முன்னுக்கு வந்துட்டார்னா சின்ன சின்ன டைரக்டருங்களை வந்து மேலுக்கு வர முடியாதுல்ல. அதனால் இவரை தட்டியே வச்சுருந்தாங்க. சார் அவரை கூப்பிடாதீங்க சார், பாதியிலேயே விட்டுட்டு போயிடுவார். என்னங்க பாவம் பண்ணார் ராஜசேகர்? எல்லாமே தெரிஞ்சு இருந்துக்கு இவரை வந்து மேலுக்கு வர விடாத அளவுக்கு ஆக்குனது வந்து ஒரு சில ஆட்களுங்க.
இப்போ ராஜசேகர் அவர் வந்து நிறைய படம் நடிச்சிருக்காரு, நிறைய படங்கள் எடுத்திருக்காரு, நிறைய சீரியல் பண்ணியிருக்காரு. அப்படிங்கும்போது ஒரு சோர்ஸ் சேர்த்து வச்சிருப்பார்ல, அது எங்க போச்சு? நீங்க ஏன் வாடகை வீட்டில் இருக்கீங்க?
அவர் எனக்கு நான் கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து அவங்க தங்கச்சிங்களுக்கு கல்யாணம் பண்ணார். எனக்கு கல்யாணம் ஆகிட்ட பிறகு கடைசி தங்கச்சிக்கு ஒன்று கல்யாணம் பண்ணார். அதுக்கு ஒரு சில பணங்கள் வரும்போது அந்த பணமும் அவங்க தங்கச்சிக்கு தான் செலவு பண்ணார்.
என் அக்கா தங்கச்சிங்க நல்லா இருக்கணும், என் அம்மா நல்லா இருக்கணும், என் அப்பா நல்லா இருக்கணும், அப்படி தான் அவங்களோட குடும்பத்தை தான் அப்படி பார்ப்பாரு. அடுத்தது நான் ஒரு சில கேள்வி கூட அவரை கேட்டிருக்கேன், எப்போ பார்த்தாலும் உங்கள் அக்கா தங்கச்சிங்களை பற்றி தான் பேசுகிறீங்களே, நான் வந்திருக்கிறேண்ணே என்னப்பான்னாக்கா, நான் தான் உன் கூட இருக்கிறேண்ணே, உனக்கு எதுக்கு, உனக்கு என்ன சேரணுமோ அதை சேரும், அவங்களுக்கு என்ன கொடுக்கணுமோ அதை கொடுக்கணும் அப்படி தான் சொன்னார். அவர் தான் அப்படி தான் வாழ்ந்தார்.
இந்த கேடகம் யூடியூப் சேனலில் தம்ப்நெயில் தப்பு தப்பாக போட்டதுக்கு அப்புறமா அதை பார்த்து நிறைய மக்கள் இப்போ வரைக்கும் ஓகே இந்த மாதிரி ராஜசேகர் அவங்களுடைய மனைவி வந்து கஷ்டத்தில் இருக்காங்க போல, ரோட்டில் இருக்காங்க போல நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டு உங்ககிட்ட நிறைய பேசினதுக்கு அப்புறம் தான் எனக்கே நிறைய விஷயங்கள் தெரிய வந்துச்சு. ஆனால் மக்களுக்கு இன்னும் நிறைய விஷயம் தெரியாமல் இருக்கும். ஸோ அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவன் வந்து தப்பு தப்பாக போட்டதுனால வந்து அவங்க நம்புறாங்கன்னா நான் என்ன பண்ண முடியும்? இந்த அசிங்கம்லாம் எனக்கு தானே, இவங்களுக்கு கிடையாதுல்ல, கேடகம் சேனல் கிடையாதுல்ல. அவங்க நம்பரை போட்டு மொல்லமாக வந்து இதில் ஏதாவது நீங்கள் போடுறதுன்னா இந்த சேனலுக்கு இந்த நம்பருக்கு போடுங்க, எனக்கு கேஷ் நீங்கள் என்ன அவங்களுக்கு காசு ஏன் கேட்கணும்?
ஓ, அவங்களுக்கு காசு கேட்குறாங்களா?
அப்போ என்னை காட்டி தானே நீங்கள் பிச்சை எடுக்கிறீங்க.
என்ன நடந்திருக்கு அப்படின்னா, கேடகம் யூடியூப் சேனல் வச்சிருக்கிற பிரவீன் அப்படின்ற அந்த யூடியூப் சேனலோட ஆங்கரு பிரபல நடிகர் ராஜசேகர் அவருடைய மனைவியை வந்து அப்ரோச் பண்ணி ஒரு இன்டர்வியூ கொடுங்கன்றதை கேட்டு, தனக்கு நான் வந்து சன் நியூஸ்ல இருந்து வரேன்னு வேற சொல்லியிருக்காரு. ஸோ அப்படி சொல்லி இன்டர்வியூ எடுத்ததுக்கு அப்புறமா பிரபல நடிகரோட மனைவி பிச்சை எடுக்கிறாங்க, ரோட்டில் படுத்திருக்காங்க அப்படின்னு கேவலமான ஒரு தம்ப்நெயில வச்சு இவங்களை வந்து அசிங்கப்படுத்திருக்காங்க. இதுக்கு இந்த மாதிரி பதில் கேட்டிருக்காங்க, நீ ஏன்ப்பா இந்த மாதிரிலாம் பண்றேன்னு, நீங்க என்ன பண்ணுவா பண்ணிக்கோங்க, அதெல்லாம் எடுக்க முடியாதுன்ற மாதிரி திமிரா வேற சொல்லியிருக்கான். ஸோ இந்த மாதிரி எச்ச வேலை பண்ற அந்த பிரவீனை உங்களுக்கு தெரியும். அந்த கேடகம் யூடியூப் சேனலை நீங்க ஒரு சப்ஸ்கிரைபர் அப்படின்னா 4 வார்த்தை அவனை நாக்கப்படுங்கிற மாதிரி கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்கல, பிரபல நடிகர் ராஜசேகர் அவருடைய ஃபேன்ஸ் ஆகட்டும், அவர் மேல மதிப்பு மரியாதையும் வச்சிருக்கிற சன் குழும மக்கள் எல்லாருமே கேட்குறாங்க. ஸோ இது வந்து ஒரு கேவலமான விஷயம் இல்லை. ஒருத்தவங்க நம்பி இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க அப்படின்னா அவங்கள வந்து கேவலப்படுத்தி தான் நீ வியூஸ் வாங்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை அப்படின்னு மக்களுக்குள்ள ஒரு டாக் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த நிகழ்ச்சியை பார்க்குற சம்பந்தப்பட்ட அதிகாரிகளும் சரி, போலீஸ்காரங்களும் சரி, இந்த மாதிரி கேவலமான தனம் பண்ணிக்கிட்டு இருக்கிற, எச்சவேலை பண்ணிக்கிட்டு இருக்கிற யூடியூபர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு பர்சனலாக ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். இது ஏன் சொல்றேன் அப்படின்னா, இந்த மாதிரி விட்டாச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சின்ன திரை பெரிய திரையில இருக்கிற எல்லா பிரபலங்களையும் இந்த மாதிரிலாம் இன்டர்வியூ எடுத்து போட்டு சம்பாதிச்சிட்டு இருப்பாங்க. ஸோ இது வந்து முளையிலே கிள்ளி எறியணும் பார்த்தீங்களா. அதுக்காக தான் எங்களுக்காக இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு நிறைய விஷயம் ஷேர் பண்ணுங்க. ரொம்ப நன்றிம்மா.
ரொம்ப நன்றி. இன்னொரு என்னன்னாக்கா, இப்போ என்னுடைய வாழ்க்கையில் போட்டால் போல் எந்த ஒரு நடிகருக்கும் எந்த ஒரு இதுவும் யூடியூப்பில் தப்பு தப்பாக தயவுசெய்து போடாதீங்க. எங்களுக்கு உள்ளுக்குள்ளே கொஞ்சம் வலி இருக்கும்ல, ஏன் இப்படி போட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு வருத்தம் இருக்கும்ல, அது எவ்வளோ பாதிப்பு வரும் தெரியுமா? அது ஏன் தெரிய மாட்டேங்குது?
ஸோ கேடகம் அப்படின்ற யூடியூப் சேனல் பேரை வச்சுட்டு இது மக்களுக்கான நிகழ்ச்சி, மக்களுக்காக நாங்கள் கஷ்டப்படுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நடிகர்களை நீங்கள் பேட்டி எடுத்து அதில் வந்து தம்ப்நெயில் தப்பு தப்பாக வச்சு வியூஸ் வாங்குறதுக்கு நீங்கள் போய் ரோட்டில் பிச்சை எடுக்கலாமே, எதுக்கு இந்த மாதிரி எச்ச வேலைத்தனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நிறைய மக்கள் கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
நீங்கள் ஒரு வருடத்திற்கும் மேலாக கருத்தரிக்க முயற்சி செய்தும் இன்னும் கருத்தரிக்கவில்லையா? நோவா IVF இன் முன்னணி கருவுறுதல் நிபுணர்களுடன் இலவசமாக ஆலோசனை செய்யுங்கள்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.